ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. பார்வதியோட கையில் அதிகாரம் வந்தது தான் வந்து அவங்களோட ஆட்டம் தாங்கவே முடியலை. ஒரு கட்டத்தில் நம்ம ஜானகியே வேலை வாங்குறதுக்கு பார்க்குறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம தனாவும் பார்வதியை சரியாட்டு கிண்டல் பண்ணி விடுறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியும் வசுந்தராவும் சேர்ந்து பார்வதி கிட்ட பேச வராங்க. புவனேஸ்வரியோட பிளான் படியே ரகுராம் கிட்ட எப்படியாவது கை ரேகையை நான் வாங்கி தந்துடுவேன்னு சொல்லிட்டு பார்வதி அவங்ககிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா? அது மட்டும் இல்லாமல் நம்ம மாயா இருக்க வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்வதியோட கையில் சாவி கொத்து கிடச்ச உடனே பார்வதி நம்ம ஜானகி மாதிரியே ஒரு கெட்டப்பாக போட்டுட்டு வராங்க. அதை பார்த்துட்டு இருந்த பாட்டியும், என்ன பார்வதி, ஏதாவது ஒரு சினிமாவில் நடிக்க போறியா, இவ்வளோ மேக்கப்போட வந்திருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பார்வதியும், இனிமே இந்த அதிகாரம் எல்லாமே என்கிட்ட தானே இருக்குது, அப்படிப்பட்ட நான் சாதாரணமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதே சமயத்தில் கையில் ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம தனா மாயாவும், என்னாச்சு சித்தி எதுக்கு இப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பார்வதியும், இனிமே வந்து நான் சொல்கிறத தான் எல்லாருமே கேட்கணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஜானகியும், சரி நீ இப்படி பண்ணிட்டு வந்திருக்கே, ஏதாவது சமையல் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும்ல, அந்த சமயத்தில் இதெல்லாம் கலையாதா அப்படின்னு கேட்கும்போது நம்ம பார்வதியும், நான் எதுக்கு சமையல் பண்ண போகிறேன், அதிகார பொறுப்பில் இருக்கவங்க என்னைக்கு சமையல் பண்ணியிருக்காங்க, அடுத்தவங்கள தானே வேலை வாங்குவாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜானகியும், இது வரைக்கும் அப்படி நடந்தது இல்லையே, எப்போவுமே நான் தானே எல்லாமே செய்திருக்கேன், அதிகாரத்தில் உள்ளவங்க தான் எல்லாத்தையும் பார்க்கணும்னு சொல்லும்போது நம்ம பார்வதி அதை கேட்குற மாதிரி இல்லை, ஏற்கனவே எப்படினாலும் நடக்கட்டு, ஆனால் இனிமே இந்த வீட்டில் இப்படி நடக்கக்கூடாது. அதை கேட்ட பத்மாவும் பார்வதிக்கு சப்போர்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், என்னைக்கு தான் அதிகாரத்தில் உள்ளவங்க வேலை பார்த்தாங்களா, அவள் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, அவள் கரெக்டாக தானே சொல்கிறா அப்படின்னு சொன்ன உடனே பாட்டியும், என்னைக்கு நீ இந்த பார்வதியை விட்டு கொடுத்துருக்க, அவளுக்கு ஏற்றவாறு தான் நீயும் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பாட்டியை அவங்கள கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் ரகுராம் இதெல்லாம் கவனிச்சுட்டு ஜானகிக்கு இப்படி மரியாதை கொடுக்காம பேசிட்டு இருக்காளே அப்படின்னு யோசிக்கிறாங்க. நம்ம சிவராமனும் நம்ம பார்வதி கிட்ட வந்து, என்னது இது, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத பார்வதி, இது வரைக்கும் வீட்டில் எப்படியெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சோ அதே மாதிரி நடந்தா போதும் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதியும், எப்போவுமே நடக்கிற மாதிரி நடக்கவே கூடாது, அதுக்கப்புறமா நம்ம பொறுப்பில் இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் வந்துட போகுது, அதனால நான் சொல்கிறத தான் கேட்கணும், இந்த உங்களுக்கு ஒரு லிஸ்ட் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதை மாதிரி தான் இனிமேல் சமையலே இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அதை பார்த்துட்டு இருந்த நம்ம ஜானகி, எப்பவும் இது மாதிரி நம்ம எல்லாம் பண்ண மாட்டோமே பார்வதி, இனிமே இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாலுமே நம்ம பார்வதி கேட்குற மாதிரி இல்லை, இந்த வீட்டில் இனிமே அதிகாரத்தை நான் தான் பயன்படுத்த போகிறேன், அதனால் நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் எல்லாருமே கேட்கணும், அதுவும் நான் சொன்ன டைமுக்கு தான் சமையல் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் போடுறாங்க. இதெல்லாம் நம்ம ரகுராமுக்கு கொஞ்சம் கூட பிடிக்க மாட்டேங்குது.
அந்த இடத்த விட்டே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. நம்ம மாயாவும் தனா கிட்ட வந்து நான் நினச்ச மாதிரி நடந்துட்டு சித்திக்கிட்ட மட்டும் இந்த பொறுப்பு போச்சுன்னா வீடு என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தேன். அது மாதிரி தான் இருக்குது. இனி என்ன பிரச்சனைலாம் வரப்போகுதுன்னே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு தனா கிட்ட சொல்லி புலம்பும்போது நம்ம தனாவும் மாயா கிட்ட நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், இதையும் நான் அப்போவே யோசித்தேன், ஏன் தான் அம்மாவும் அப்பாவும் இப்படி செய்தாங்கன்னே புரிய மாட்டேங்குது. இனி இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தனா பார்வதியை பார்த்து என்ன சித்தி இப்படியே தான் வெளியிலையும் போக போகிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம பார்வதியும் ஆமாம், யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, எப்படி இருந்தாலும் நான் இப்படியே தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தனாவும் இப்படி போனால் எப்படி சரியாக இருக்கும், தலையில் இருக்க சீப்பை எடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பார்வதிக்கு அந்த இடத்துல அப்படியே நோஸ் கட் ஆகிடுது. ஐயோ இவ்வளோ நேரம் நம்ம இந்த சீப்பையை வச்சுட்டா இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சீப்பை எடுக்கிறாங்க. நம்ம தனாவும் மாயாவும் சிவராமனும் எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. நம்ம சிவராமனும் என்ன பார்வதி ஏதோ பெரிய ஆள் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தா இப்போ என்னாச்சா அப்படின்னு கேட்கும்போது சாதாரண விஷயம் தானே, இனிமேல் நான் சொல்கிற மாதிரி தான் கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வசுந்தரா தேவி கிட்ட புவனேஸ்வரி வந்து இப்போ என்ன பண்ணுறது, ஏற்கனவே இந்த ரகுராம் வந்து சொத்தை எல்லாத்தையுமே சிவன் கோயில் கிட்டதுக்கு கொடுத்துட்டானே, அந்த சொத்தை எப்படியாவது நம்ம ரிஜிஸ்டர் பண்ணலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நம்ம வசுந்தரா தேவியும் புவனேஸ்வர் கிட்ட நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, அந்த வீட்லேயே ஒரு ட்ரம் கார்டு நமக்குன்னே இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே புவனேஸ்வரி அது யாருன்னு விசாரிக்கும் போது அவங்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, கண்டிப்பாக பார்வதி தான், வேற யாரு, பார்வதி இருக்க வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏற்கனவே ஒருக்கா டீலிங் பேசும்போது பார்வதி கிட்ட நகை கொடுத்த உடனே அவள் வாங்கிட்டா, அது மாதிரியே அவளை வச்சு தான் இந்த காரியத்தை நம்ம சாதிக்கணும். ரிஜிஸ்ட்ரேஷனும் சொன்ன டைமுக்கு சொன்ன டேட்டுக்கு கரெக்டாகவே நடக்க போகுது, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க. ஆனால் அவள் இதுக்கு சம்மதிக்கணுமே அப்படின்னு கேட்கும்போது வசுந்தராவும் பணத்தை கொடுத்தா அவள் செய்து தந்துட போகிறா, அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆசால்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுபடியே நம்ம பார்வதியை சந்திக்கிறதுக்காண்டி வராங்க. வசுந்தராவும் தனியாட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க பார்வதி கிட்ட வந்து, பார்வதி நான் சொல்கிற மாதிரி நீ கேட்டேன்னா உனக்கு தான் நல்லது அப்படின்னு சொன்னோடனே நம்ம பார்வதியும் நான் உங்களை பார்த்தேன்னு வீட்டில் யாருக்காவது தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும், யாருக்கு தெரியாமல் தான் இந்த இடத்துல வந்திருக்கேன், எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம வசுந்தராவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, உன்னோட மாமா எதுக்கு தான் இப்படி பண்ணுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது, நான் தான் அந்த சொத்தை வாங்குறேன்னு சொன்னேன், அது மட்டும் இல்லாமல் 2 மடங்கு லாபமும் தரேன்னு சொன்னேன், என்ன இருந்தாலும் எல்லாத்தையுமே இப்படி கோவிலுக்கு என்ன மாட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்படியெல்லாம் ஃப்ரீயாட்டு கொடுக்கறதுக்கு இது எல்லாமே அவரோட சொத்து மட்டுமா இருக்குது, உங்களோட சொத்து எல்லாம் சேர்ந்து தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம்ல அப்படி சொன்ன உடனே நம்ம பார்வதியும் அதுக்காக தான் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனையே நடந்துச்சு, அதுக்கப்புறமா இப்போ தான் என் கையில் அந்த பொறுப்பு எல்லாமே வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை கேட்ட வசுந்தராவும் உன் கையில் பொறுப்பு கிடைச்சது எல்லாமே நல்லதாக தான் போச்சு, அதனால தான் நீயே ஒரு முடிவு எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தராவும் நம்ம பார்வதியோட பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்வதியும் சரி உங்களுக்காக என்ன செய்யணும்னு விசாரிக்கும் போது வசுந்தராவும் நான் ஏற்கனவே 10 கோடி ரூபாய் தரேன் இந்த சொத்துக்குன்னு சொல்லிட்டு பேசியிருந்தேன், ஆனால் அதுக்கு ரகுராம் சம்மதிக்கவே இல்லை. நான் சொன்னபடியே டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாட்டு எடுத்துகிட்டு வருவேன். அந்த டாக்குமெண்ட்டில் என்னோட பேரில் ரகுராம் சொத்தை எல்லாம் எழுதி வாங்கின மாதிரி ஒரு இது ரெடி பண்ணிட்டு வருவேன். அதை எடுத்துகிட்டு போய் ரகுராமுக்கு தெரியாமல் அவன் தூங்கிட்டு இருக்கும் போது அந்த கைரேகையை அதில் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தராவும் நம்ம பார்வதி கிட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ இப்படி செய்து தந்தீங்கன்னா நான் அந்த 10 கோடி ரூபாவும் உனக்கு தான் தருவேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பார்வதி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, நிஜமாவா 10 கோடி ரூபாய் அப்படியே எனக்கா கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே நான் கண்டிப்பாக இந்த வாக்கை மாறவே மாட்டேன், நீ மட்டும் இந்த காரியத்தை கரெக்டாட்டு பண்ணித்தா நான் அதே மாதிரி பணத்தை கொடுத்துறேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பார்வதிக்கு சந்தோஷம் தாங்கலை. எப்படி இருந்தாலும் நமக்கு எவ்வளோ ரூபாய் நமக்கு கிடைக்கவே செய்யாது, அதனால இந்த வேலையை செய்து கொடுத்துடலாமா அப்படின்னு யோசனையில் இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாட்டு புவனேஸ்வரி அந்த இடத்துல வந்து என்ன வசுந்தரா இங்கே என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பார்வதி இதுக்கு சம்மதிச்சிட்டா, பார்வதி கண்டிப்பாக சைன் வாங்கி தந்துடுவா அப்படின்னு சொன்ன உடனே புவனேஸ்வரியும் எப்படிதான் புரிய மாட்டேங்குது, பார்வதி நீ இதை கண்டிப்பாக பண்ணிடுவல்ல அப்படின்னு கேட்கும்போது பார்வதியும் ஆமாம் நான் செய்து தருவேன்னு சொன்ன உடனே நம்ம புவனேஸ்வரியும் ஆமாம் வசுந்தரா கூட சேர்ந்தாலே நமக்கும் ஒரு தைரியம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. பார்வதியும் சரி நான் கொஞ்ச நாள் கழிச்சு உங்களை மீட் பண்ண வரேன், இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த டாக்குமெண்ட்ல சைன் வாங்கி தந்துடுவேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. வசுந்தராவும் புவனேஸ்வரி கிட்ட வந்து நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்குது பார்த்தியா, கரெக்டான சமயத்தில் ரிஜிஸ்ட்ரேஷனும் முடியும், அதே சமயத்தில் இந்த சொத்தை நம்ம கைக்கு தான் வரும், அதனால கவலைப்படாத எதை நினைச்சேன்னு சொல்லி வசுந்தராவும் நம்ம புவனேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்த பார்வதி பயங்கரமாக பதட்டத்திலே இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது யாருக்கும் தெரியாமல் மாமோட கைரேகையை எடுக்கணுமேனு சொல்லிட்டு பார்வதியும் அதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மாயாவுக்கு எல்லா விஷயமே தெரிய வருது. நம்ம புவனேஸ்வரோட திட்டத்துக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பார்வதியை அந்த செயலை செய்ய விடாமலே நம்ம மாயா காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம்.